ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் இந்த நாளிலே வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நம்மை சந்தித்துக் கொள்ளும்படியாக கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புஸ்தகம் 105வது சங்கீதம் 41வது வசனம். கன்மலையை திறந்தார், தண்ணீர்கள் புறப்பட்டு வறண்ட வெளிகளில் ஆறாய் ஓடிற்று. கன்மலையை திறந்தார். திறக்கப்பட்ட அந்த தண்ணீரானது வறண்ட நிலங்களிலே ஆறாய் ஓடிற்றாம். இன்றைக்கு பிரியமானவர்களே, எந்த காரியத்திலே நீ வனாந்தரமாய் இருக்கிறாயோ, எந்த சூழ்நிலையிலே உன் வாழ்க்கை வனாந்தரமாய் இருக்கிறதோ, எந்த காரியத்திலே நீ செழிப்பு இல்லாமல் இருக்கிறாயோ, இந்த தேவாதி தேவன் ராஜாதி ராஜா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்காக நீ செழிப்பு ஆகும்படியாக உன் காரியங்களை கர்த்தர் தடைப்பட்டிருக்கிற, அடைக்கப்பட்டிருக்கிற, பூட்டப்பட்டிருக்கிற காரியங்களை கர்த்தர் திறக்கிறார். அல்லேலூயா. என் ஆண்டவர் உன் கூட பேசிக் கொண்டிருக்கிறதை நீ இப்போ விசுவாசிக்கத்தக்கதாய் தேவன் உன்னோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். வனாந்தரம்தான், பிரச்சனைகள் தான், போராட்டம் தான். இந்த வறண்ட நிலங்களில் ஆறாய் ஓடுகிறது. உன் வாழ்க்கையில கூட இந்த ஆறு ஓரங்களிலே நடப்பட்ட சந்தன மரத்தை போல வாசனை வீசத்தக்கதான உன் வாழ்க்கையை கர்த்தர் இதுவரையிலும் ஒருவரும் ஏற்றுக்கொள்ளாத உன் வாழ்க்கை, ருசிக்காத உன் வாழ்க்கை, முகர்ந்து கொள்ளாத உன் வாழ்க்கையை கர்த்தர் சந்தன மரத்துக்குரிய வாசனை எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட வாசனை உள்ள வாழ்க்கையாய் கர்த்தர் உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறார். தேவன் சொல்லுகிறார், நீ அநேக ஜனங்களுக்கு வாசனை ஆவாய், வாசனை கொடுக்கிற சந்தன மரமாய் இருப்பாய். இதுவரையிலும் வறண்டு போயிருந்த அந்த வறண்டு போன நிலத்துல ஐந்தறிவு உள்ள மிருக ஜீவன் கூட வந்து எட்டி பார்த்தது கிடையாது. அப்படி பார்த்திருந்தும் அது ஏமாந்து போய் தான் இருக்கும். அந்த நிலத்தை பார்த்து சபித்து விட்டு தான் போயிருக்கும். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு அதே வனாந்தரமான இடத்தை கர்த்தர் ஆறுகளைப் போல தண்ணீரை வரவழைத்து செழிப்பாக்க போகிறார். ஆகையால் தான் உனக்காக கண்மலையின் கிறிஸ்து, கண்மலையாம் கிறிஸ்து உன் காரியங்களை, பூட்டப்பட்ட காரியங்களை திறக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆமென். பிரியமானவர்களே, சந்தோஷமா இருக்கா? சந்தோஷமா இருக்கணும். ஏன்னா பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவருமாகிய நம்முடைய ஆண்டவர் உன் வாழ்க்கையில, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு நீரூற்றை கர்த்தர் உண்டாக்க போகிறார். அது ஆறாய் பரவி போக போகிறது. ஆறாய் உன் வாழ்க்கை எப்படி அந்த ஆறு பரவி போகிறதோ அப்படியே உன் வாழ்க்கை கூட ஒரு பெருக்கத்துக்குள்ளாக ஆண்டவர் நடத்த போகிறார். ஆமென். சந்தோஷமா இருங்க. கர்த்தர் இந்த நிமிஷத்திலிருந்து கர்த்தர் உனக்கு முன்பாய் அடைக்கப்பட்ட கதவுகளை திறக்கிறார், காரியங்களை திறக்கிறார், அற்புதங்களை கர்த்தர் செய்ய போகிறார். உன் வாழ்க்கை செழிப்பாய் இருக்க போகிறது. செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற இந்த நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். கண்மலையை பிளந்து ஆண்டவரே வனாந்தரமான ஆண்டவரே இடங்களிலே ஒரு ஆறை ஊற்றி ஆண்டவரே அப்பா ஓட செய்தது போல ஒரு ஊற்றை உண்டாக்கி கர்த்தர் ஆண்டவரே தாகத்தை தீர்த்தது போல இன்றைக்கு கூட ஆண்டவரே திறக்கப்படாத காரியங்கள் இயேசுவின் நாமத்தில் திறக்கப்படட்டும். அது ஊற்றை போல ஆறுகளைப் போல பரவட்டும் ஐயா. அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் செழிப்பை கட்டளையிடுவதற்காக கோடான கோடி நன்றி செலுத்தி நான் ஜெபிக்கிறேன். திறந்ததற்காக நன்றி. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அடைக்கப்பட்ட காரியங்கள் திறக்கப்பட்டதற்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த கரம் கூட இருக்கட்டும் சுவாமி. இதோ இந்த நாளிலே கூட பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளும் பிதா குமார பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும் இயேசு சுவாமி. ஒவ்வொரு ஊழியர்களுக்கா, சபைகளுக்கா, சபை மக்களுக்கா ஜெபிக்கிறேன். ஊழியத்துக்கு விரோதமாய், ஊழியக்கார குடும்பத்துக்கு விரோதமாய், சபை மக்களுக்கு விரோதமாய் பூட்டப்பட்ட கதவுகள் செழிப்பு உண்டாகத்தக்கதாய் திறக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால். நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.